ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாம் ஆஹா கல்யாணம் சீரியலோட ரிவ்யூ பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. இங்கே பார்த்தோன்னா சூர்யா வந்து நிறைய பேப்பரில் வந்து மகாவை பற்றி எழுதி எழுதி கசக்கி போட்டுட்ருக்காங்க. இன்னொரு பக்கம் விஜயும் பவியும் வெளியில் வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. அந்த அளவுக்கு ஆனால் அப்படி என்னதான் எழுதுறாங்க பவி, இதுக்கு நான் போய் பார்த்துட்டு வரேன் சார். சார் போகாதீங்க சார், யாரையும் உள்ளே விடக்கூடாதுன்னு சார் சொல்லியிருக்காங்க அப்படின்னதும் அதில் அண்ணன் ஒன்றும் சொல்ல மாட்டார், இந்த அளவுக்கு சின்சியராக எதுவுமே எழுத மாட்டாரே, நான் போய் பார்த்துட்டு வரேன், இங்கே பாருங்க டைம் வர ஆயிடுச்சு, அண்ணி அங்கே பதட்டப்படுவாங்க அப்படின்னுட்டு நம்ம விஜய் என்ன பண்ணுறாங்கன்னா நேரா நம்ம சூர்யாவோட கேபினுக்கு வந்துடுறாங்க. அங்கே பார்த்தோன்னா மூட்டைக்கணக்கில் பேப்பர் வந்து கசக்கி போட்டு வச்சிருக்காங்க சூர்யா. இதை பார்த்து விஜய் செம அதிர்ச்சி ஆகிறாங்க. அண்ணன் என்னென்ன இதெல்லாம் என்னென்ன பண்ணி வச்சிருக்க, ஐயோ அண்ணன் என்னாச்சுன்னா உனக்கு பைத்தியங்கிட்டே பிடிச்சிட்டா என்ன அப்படின்னு. டேய் நான் இங்கே எம்டிடா, நீ ஒரு எம்ப்ளாயி, என்னை பார்த்து கேட்குற கேள்வியாடா இது அப்படின்னு சூர்யா கேட்குறாங்க. பின்ன இந்த அளவுக்கு பேப்பர்லாம் கசக்கி போட்டா என்ன என்ன சொல்லுவாங்கன்னா, ஆமா அப்படி எதுக்காக நீ இப்படிலாம் கசக்கி போட்டுட்டு இருக்க அப்படின்னு கேட்டதும் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இங்கே பிஸ்னஸ் சம்மந்தமாக எழுதிட்டு இருந்தா அதுக்கு இவ்வளோ பேப்பரானு ஏதோ லவ் லெட்டர் எழுதி கவிதை வந்து சரியா வராத மாதிரி எல்லா பேப்பரையும் கசக்கி போட்ட மாதிரி இருக்கே, சரி அப்படி என்னதான் எழுதி இருக்கு பார்ப்போம் அப்படின்னுட்டு ஒரு பேப்பரை வந்து எடுக்கிறாங்க. டே பேப்பரை போடுற அப்படின்னு சூர்யா எடுக்க விடாம பண்ணிட்டு இருக்காங்க. இல்லைன்னு ஏதோ ஒன்று இருக்கு, நான் பார்க்காம விட மாட்டேன் அப்படின்னுட்டு உடனே பேப்பரை பிரிச்சு படிக்கிறாங்க. பார்த்தா மகாவை பத்தி தான் எழுதியிருக்காங்க. அண்ணன் என்னென்ன இதெல்லாம் அப்படின்னா இந்த பேப்பர் முழுக்க அண்ணியை பத்தி தான் எழுதிட்டு இருக்கியா? அட கடவுளே, நானும் உன்னை என்னவோ நினைச்சேன்னு பிஸ்னஸ் சம்பந்தமா தான் ஏதோ முக்கியமான வேலையா பெண்டிங்ல இருக்கிறதெல்லாம் எழுதிட்டு இருக்கேன்னு நீ இவ்வளோ சின்சியரா அதுவும் நைட்லேயே எழுதிட்டு இருக்கும்போது நினைச்சேன் ஒன்று லவ் லெட்டரா இருக்கும்னு, ஆனால் இவ்வளோ எந்த அளவுக்கு இருக்கும்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்க இல்லை அப்படின்னு விஜய் வந்து கலாய்ச்சிட்டு இருக்காங்க. இங்க பாரு, நீ நினைக்கிற மாதிரி ஒன்றும் எனக்கு அந்த மகா மேல லவ் எல்லாம் இல்லை, அவன் மேல இருக்கிற கோபத்தையும் வெறித்தனத்தையும் தான் இதை கடதாசில எழுதி தீர்த்துட்டு இருக்க அப்படின்னதும் இல்லைன்னு உன்னை நம்பவே மாட்டேன், என்ன ஆள் இல்லை நீ, இங்க பாரு இப்ப என்ன இதை போய் மகா கிட்ட சொல்ல போறியா? சேச்சே இதெல்லாம் சொன்ன உனக்கு தானே அசிங்கம், உன்னை போய் நான் அசிங்கப்படுத்துவேனா, அதெல்லாம் இருக்கட்டும், இப்ப எந்த கோபத்துக்காக இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்க அப்படின்னதும் அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, அவ என்னையா அசிங்கப்படுத்துறாடா, அதுவும் அவன் மேல எனக்கு பொசசிவ்னஸ் இருக்கா, அத நான் சொல்லியே ஆகணுமா, இல்லைன்னா அவளே வெளிப்படுத்துவாளா, அதெல்லாம் எனக்கு ஒரு மண்ணும் கிடையாது, அது மட்டும் கிடையாது, அவளை நான் மனைவியா ஏற்றுக்கொள்ளாம இருக்கிறதுக்கு ஒரு காரணம் இன்னைக்கு சாயங்காலத்துக்குள்ள சொல்ல சொன்னா, இங்க நைட்டும் ஆயிடுச்சு, ஏதாச்சும் ஒரு காரணம் நானும் யோசிச்சு பாக்குறேன், ஆனா ஒரு காரணம் கூட கிடைக்கதே இல்லடா, எப்படியோ இன்னைக்கு சாயங்காலத்துக்குள்ள சொல்லலைன்னா இந்த மகாவை வேற மாதிரி பார்க்க வேண்டியதா இருக்கும்னு என்ன மிரட்டிட்டா, அதனாலதான் எப்படியாச்சும் ஒரு காரணம் இருக்கும்ல நான் அவளை மனைவியா ஏத்துக்காம இருக்கிறதுக்கு, அதான்டா அந்த காரணம் என்ன ஏதுன்னு கண்டுபிடிச்சு எழுதிட்டு இருக்கேன் அப்படின்னதும் அண்ணே உன்னை நினைச்சா எனக்கு சிரிப்பா இருக்குன்னு, இங்க பாரு நீ அண்ணி வந்து உன்னை ஏத்துக்காம இருக்கிறதுக்கு உன்கிட்ட மூச்சு முட்டா 1000 காரணம் சொல்லியிருக்காங்க, ஆனா உன்னால அண்ணியை பத்தி ஒரு குறை காண்றதுக்கு ஒரு காரணம் கூட உன்கிட்ட இல்லையேன்னு இதுல இருந்தே விளங்கலையா? அண்ணி மாதிரி ஒரு பொண்ணு உனக்கு மனைவியா கிடைக்க நீ கொடுத்து வச்சிருக்கணும்னு சொல்ல போனா அண்ணியை நீ முழுசா காதலிக்கிறேன்னு, அதனாலதான் அண்ணியை தப்பா சொல்றதுக்கு ஒரு காரணம் கூட உன் மைண்ட்ல ஃபிக்ஸ்ட் ஆகல அப்படின்னதும் சூர்யா வந்து செம்ம டென்ஷன் ஆகிறாங்க. என்னடா உன் அண்ணி என்கிட்ட வந்து பெருமைத்தனம் பேசுறியா அப்படின்னு கேக்குறாங்க. சூர்யா அப்படிலாம் ஒண்ணும் இல்லைன்னு, இங்க பாரு, நீ விடிய விடிய எழுதினாலும் பேப்பர் தான் வேஸ்ட் ஆகுமே தவிர கண்டிப்பா உன்னால ஒரு சரியான காரணம் எழுத முடியாதுன்னு. ஏன்னா அண்ணி உண்மையிலேயே உன்னை காதலிக்கிறாங்க, நீயும் அண்ணியை காதலிக்கிற. ஆனா ஏதோ ஒரு விஷயம் உங்க ரெண்டு பேரையும் சேர விடாம தடுக்குது. இங்க பாரு, நான் ஒரே ஒரு அட்வைஸ் தான் பண்ணுவேன், இப்படி எழுதிட்டு இருந்தேன்னு வச்சுக்கேன் இந்த ஆஃபீஸ் வந்து பேப்பர் ஆஃபீஸ் ஆயிடும்னு உனக்கு தான் அசிங்கமா போகும். வாங்க வீட்டுக்கு போகலாம். டேய் எப்படியாச்சும் நான் மகாக்கு காரணம் சொல்லணும்னா அதை போய் நீ வீட்டுல வந்து சமாளிச்சுக்கோ, வா போகலாம் அப்படின்னு விஜய் வந்து கம்பல் பண்ணி சூர்யாவை வீட்டுக்கு அழைச்சிட்டு வராங்க. ஆமா என்ன மகா, இன்னும் சூர்யாவையும் காணும் விஜயும் காணும், அதான் அக்கா எனக்கு ஒன்றும் புரியல. அந்த அளவுக்கு ஆஃபீஸ்ல முக்கியமான வேலையே இல்லை. ஒரு வேளை நான் இன்னைக்கு சாயங்காலம் 6 மணிக்குள்ள என்ன மனைவியா ஏற்றுக்கொள்ள முடியாததுக்கு காரணம் கேட்டேன், அதுக்காக தான் பைட்ல வராம இருக்காரோ. சச்ச அப்படிலாம் ஒன்றும் இருக்காது, சரி வெயிட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு ரெண்டு பேரும் வெயிட் பண்றாங்க. ஆனா ரொம்ப நேரமாகியும் நம்ம சூர்யா விஜயும் வரல. அங்க பார்த்தோம்னா விஜய் சூர்யா வந்துடுறாங்க. அப்ப நம்ம ஐஸ்வர்யா வந்து விஜய் இவ்வளவு நேரமா என்ன பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னு கேக்குறாங்க. அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, அண்ணனுக்கு இன்னைக்கு ரொம்பவே முக்கியமான வேலை இருந்துச்சா, அதான் வர முடியாம போயிடுச்சு அப்படின்னதும் ஆமா ஆமா ஆபீஸ்ல சரியான டென்ஷன், நிறைய பெண்டிங் ஒர்க் எல்லாம் முடிச்சுட்டு வர லேட் ஆயிடுச்சு அப்படின்னு சமாளிச்சுட்டு சூர்யா வந்து போனதும் இல்லையே ஏதோ ஒண்ணு இருக்கே அப்படின்னுட்டு சூர்யா போனதும் நேரா மகாவும் விஜயும் நம்ம மகாவும் ஐஸ்வர்யாவும் விஜய் வந்து பிடிக்கிறாங்க. ஒழுங்கு மரியாதையா ஆபீஸ்ல என்ன நடந்துன்னு சொல்லு, கண்டிப்பா சூர்யா இந்த அளவுக்கு நைட்ல எல்லாம் வேலை பார்த்துட்டு வர ஆளே இல்ல, சொல்லு விஜய் அப்படிங்கிறதும் நடந்த எல்லா விஷயத்தையுமே வந்து விஜய் வந்து மகா கிட்டே ஐஷு கிட்டே சொல்றாங்க. இதுக்கிட்ட அவங்க ரெண்டு பேரும் செம அதிர்ச்சி ஆறாங்க. என்னது இந்த அளவுக்கு சூர்யா அழுதுட்டு இருந்தாரா, ஐயோ மகா என்னால முடியல, எதுல இருந்தே உனக்கு விளங்கலையா மகா, சூர்யா உன் மேல அந்த அளவுக்கு லவ் பண்றாரு, ஆனா அவரோட ஈகோ தான் உன்கிட்ட சொல்றதுக்கு தடுக்குது, இதுலயே புரிஞ்சுக்க வேணாமா, கண்டிப்பா உன்னை மனைவியா ஏத்துக்காம இருக்கிறதுக்கு ஒரு காரணம் கூட சூர்யா கிட்ட இல்ல அப்படின்னதும் ஆமாக்கா இன்னைக்கு நான் இவரை சும்மா விட போறதில்ல, இன்னைக்கு அவருக்கு இருக்கு அண்ணி பாவம் அண்ணி அண்ணன் விட்டுருங்க அப்படின்னதும் உங்க அண்ணன் மட்டும் நல்லவரா, என்ன எப்படி எல்லாம் கஷ்டப்படுத்துறாரு, இன்னைக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மகா என்ன பண்றாங்கன்னா ரூமுக்கு வராங்க. ஆஹா மகா வாரத்துக்குள்ள தூங்கிடலாம் அப்படின்னுட்டு சூர்யா வந்து தூங்குறாங்க. இங்க பாருங்க, நீங்க தூங்குற மாதிரி நடிக்கிறீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். இன்னைக்கு சாயங்காலம் 6 மணி வரைக்கும் நான் உங்களுக்கு டைம் கொடுத்தேன், எப்படியாச்சும் காரணத்தை சொல்லணும்னு. உங்களால ஒரு காரணம் கூட சொல்ல முடியாதுல்ல, ஒழுங்கு மரியாதையா எனக்கு காரணம் சொல்லிட்டு தூங்குங்க அப்படின்னதும் உடனே சூர்யா இங்க பாரு மகா, எனக்கு ஆபீஸ்ல நிறைய வேலை டென்ஷனா இருக்கு, நான் தூங்கணும் அப்படின்னதும் ஓஹோ எப்படி நிறைய பேப்பர்ஸ்ல என்னை பத்தி எழுதுனீங்களே அதான் உங்க வேலையா அப்படின்னதும் அட பாவி என்னை மாட்டி கொடுத்துட்டானே அப்படின்னு சூர்யா யோசிக்கிறாங்க. இங்க பாருங்க எல்லாமே எனக்கு தெரியும், இப்போ நீங்களா ஒழுங்கா என்ன மனைவியா ஏத்துக்கொள்ளாம இருக்கிறதுக்கு எந்த ஒரு காரணமும் இல்லைன்னு ஒத்துக்கொள்றீங்களா, இல்ல நான் கண்டிப்பா அத்தையை மாமா எல்லாரையும் கூப்பிட்டு பிரச்சனை பண்ணவா அப்படின்னு, என்ன நீ ரொம்ப ஓவரா மிரட்டிட்டு இருக்க அப்படின்னு சூர்யாவும் மகாவும் வந்து கியூட்டா சண்டை போடுவாங்க.